Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் காலையில் எழுந்த உடனே காப்பிக்கு நோ சொல்லிட்டு இதை குடிங்க. அதாவது லெமன் வாட்டர் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சை அப்படிங்கிறது ஒரு சிட்ரஸ் பழத்தில் விட்டமின் சிக்கு பதிலாக அப்பாற்பட்ட பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விட்டமின் சி நமது ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது என்பதை நம்ம புரிந்து கொண்டவரை எலுமிச்சை அதோட நல்ல மூலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் டீ காஃபிக்கு பதிலாக காலையில் முதல்ல எடுக்கப்படக்கூடிய வெது வெதுப்பான தண்ணியில் புதிதாக பிழிந்த எலுமிச்சை சாறு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேர்வாக மாறியிருக்கு. அதனால் காலையில் காஃபி அப்படி இல்லைன்னா டீ குடிக்கிறதுக்கு பதிலாக எலுமிச்சை தண்ணியை குடிக்கலாம். காலையில் எலுமிச்சை நீரை குடிக்கிறது நீரேற்றத்தை ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் செரிமானத்தை ஊக்குவிக்கும். எலுமிச்சை சாறின் அமிலத்தன்மை வயிற்று அமில உற்பத்தியை தூண்ட உதவுது. அது மட்டும் இல்லாமல் சூடான எலுமிச்சை நீர் நீரேற்றத்தை ஊக்குவிக்கும். இது செரிமானத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. எலுமிச்சை நீர் திரவ உட்கொள்ளலை ஊக்குவிக்குது. அதோடையே குடிநீரை மிகவும் சுவையாகவும் மாற்றுது. எலுமிச்சை ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பழம்தான். இது விட்டமின் சி உள்ளடக்கத்துக்கு பேர் போனது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த எலுமிச்சை தண்ணியில் potassium, vitamin B six, folate, magnesium இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே இதய ஆரோக்கியம் மற்றும் தசை செயல்பாடு, வளர்சிதை மாற்றம், எலும்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இது நோய் எதிர்ப்பு செயல்பாட்டையும் ஆதரிக்குது. எலுமிச்சை தண்ணி பெரும்பாலும் நச்சு நீக்கத்தோட தொடர்புடையதாக இருக்குது. உடல் இயற்கையாகவே கல்லீரல், சிறுநீரகங்கள் மூலம் நச்சு நீக்கம் செய்யப்பட்டாலும் எலுமிச்சையில் இருக்கக்கூடிய சேர்மங்கள், குறிப்பாக விட்டமின் சி, சிட்ரிக் அமிலம் இந்த செயல்முறைகளை ஆதரிக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் இரத்த அழுத்தம், கெட்ட கொழுப்போட அளவை குறைக்கிறதுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை நீர் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொலோஜன் உற்பத்திக்கு விட்டமின் சி சத்து தான் முக்கியமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான பளபளப்பான சருமத்தையும் இது ஊக்குவிக்குது. எலுமிச்சை நீர் குடிக்கிறது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க உதவுது அப்படின்னு சில ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. விட்டமின் சி அப்படிங்கிறது ஒரு ஆக்சிஜனேற்றியாக இருக்கிறதுனால கொலோஜனை உடைச்சு ப்ரீ ரேடிக்கலை தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் தினமும் காலையில் எழுந்த உடனே காஃபி டீக்கு நோ சொல்லிட்டு லெமன் வாட்டர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.